இந்த கால்பந்து மைதானத்தில் 15 முறை வலம் சுற்றி வந்தேன். சுமார் 4.5 கிலோமீட்டர் அட் ஏ ஸ்ட்ரெச், எங்கேயுமே நிற்காமல் முதல் முறையாக 15 சுற்று சுற்றி வந்துள்ளேன். காலுக்கு நடைப்பயிற்சி, உற்சாகம், தொய்வே இல்லை. அது மகிழ்ச்சியை தருகிறது. இது ஒரு புறம் இருக்கட்டும். நாளை பொங்கல் பண்டிகை, உழவர் திருநாள். உழவர்கள் உலகமெங்கிலும் இருக்கிறார்கள். முதன் முதலில் உழவுத் தொழில் எங்கே தொடங்கியது என்றால் சுமேரிய நாகரிகம்தான். ஏனென்றால் அங்கே இரண்டு நதிகள், டைகிரிஸ் அண்ட் யூப்ரட்டிஸ் என்ற இரு நதிகள், அதற்கு இடையில் ஏற்பட்ட அந்த இடத்தில்தான் அவர்கள் விவசாயம் செய்தார்கள். இது வரலாற்று பதிவு. இந்த விவசாயம் உலகத்திலே பல நாடுகளில் நடந்து வருகிறது இன்றளவும். பிலிப்பைன்ஸ் நாடு, Indonesia, Japan, China, India, Ilangai, America, இது போன்ற பல நாடுகளில் உழவு தொழில் இருக்கிறது. முக்கியமாக ஆதாரமாக இருப்பது ஒன்று தண்ணீர், இரண்டாவது சூரியன். இமயமலையில், அதாவது எவரெஸ்ட் சிகரம் இருக்கிறதே, அங்கே எல்லாம் விவசாயம் செய்ய முடியாது. பனிதான், பனிக்கட்டிகள் தான். அதுபோல பல நாடுகளில் எப்பொழுதுமே அங்கே பனிக்கட்டிகள் தான் இருக்கும். அதாவது ஆர்டிக், அண்டார்டிக் இந்த இரு இடங்களிலும் பூமியிலே விவசாயம் செய்ய முடியாது. ஏனென்றால் அது துருவ பகுதிகள், தென் துருவம், வட துருவம். இருந்தாலும் அங்கே மக்கள் வாழ்கின்றார்கள். ஆனால் அந்த விளிம்பில் இல்லை, தள்ளி இருக்கிறார்கள்.
அங்கே விவசாயம் இல்லை. முக்கியமாக அதை நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி விவசாயம் தமிழ்நாட்டிலே எப்பொழுது தொடங்கியது என்றால் சுமேரியர் காலம் என்று சொல்லிவிட்டேன். அது எவ்வளவு? 4000 BC, இன்றைய காலகட்டத்திலிருந்து 6000 வருடங்களுக்கு முன்பு. அதே காலகட்டத்தில் இந்தியாவில் தமிழ்நாட்டிலும் விவசாயம் சிறப்பாக நடந்ததற்கான சான்றுகள் நம் அகழ்வாய்வின் மூலம் தெரிய வந்துள்ளது. எப்படி என்றால், நெல்மணிகள் உமி நீக்கப்படாத நெல்மணிகள் கிடைத்துள்ளது. அங்கே கிணறுகள் இருந்துள்ளது. முதன் முதலில் பூமி தரிசாகத்தான் இருந்தது. காடுகள் இருந்தது, விலங்குகள் இருந்தது, மனிதர்களும் இருந்தார்கள். அந்த இடம் ஆப்பிரிக்கா தான். அங்கிருந்து வெளியேறியவர்கள் படிப்படியாக அங்கே கிடைத்ததை அவர்கள் சாப்பிட்டார்கள். அப்படித்தான் அவர்களுக்கு விவசாயம் தெரிய வந்தது. என்றால் பயிர் விளைந்திருந்தது. அதை எப்படி செய்ய வேண்டும் என்று படிப்படியாக அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். அதனால்தான் இன்று நாம் தமிழ்நாட்டிலே ஒரு 3000 BC அதற்கு முன்பே விவசாய தொழில் நடந்ததற்கான ஆதாரங்கள் நம்மிடம் இருக்கிறது. தீவாக இருந்தாலும் ஜப்பானில் நடக்கிறது, பிலிப்பைன்ஸ் நடக்கிறது, தென்கிழக்கு ஆசியா என்று சொல்லக்கூடிய இந்தோனேஷியா, அந்த தீவுகளிலும் பாலியிலும் நான் பார்த்தேன், அரிசி வாங்கி வந்தேன். திருநெல்வேலி, நெல் உற்பத்தியாகும் இடம் திருநெல்வேலி, நெல்லூர் தமிழ் சொல்தான். அங்கே நெல் உற்பத்தி செய்தார்கள். இதெல்லாம் நமக்கு வரலாற்று சான்றுகள். நாம் இதை மட்டும் பயிர் செய்யவில்லை, அரிசியை மட்டும் பயிர் செய்யவில்லை, இஞ்சியை வளர்த்தோம், கரும்பை வளர்த்தோம், உளுந்து, எலும்பு, உளுந்து, பயிறு போன்றவற்றையும் நாம் வளர்த்தோம். தண்ணீர் கிடைக்காத இடத்தில் மற்ற பயிர்களை நாம் வளர்த்தோம்.
புன் செய் நிலம், புண் செய்வது, புண் செய்ய புண்ணாக்குவது, நிலத்தை புண் செய்வது, பண்படுத்துவது. அப்படித்தான் நமக்கு எல்லா தொழிலுமே நடந்துள்ளது. ஆதி தொழில் என்பது உழவு தொழில்தான். சூரியன் இல்லாத இடத்தில் உழவு தொழில் நடக்காது, செய்ய முடியாது. தண்ணீர் இருக்கும். சூரியன் இல்லாத நாடு ஏதாவது இருக்கிறது என்றால் இல்லை. அந்த நார்வே, ஸ்வீடன் போன்ற இடங்களில் சூரியனே எப்போதுமே இருக்கும். ஆனால் வெளிச்சம் இருக்குமே தவிர அந்த உஷ்ணம் இருக்காது. எனவே பயிர் தொழில், பொங்கல் பண்டிகை தமிழர்களுடைய பண்டிகை, அது நாளை தொடங்குகிறது. இஞ்சி, மஞ்சள் இதெல்லாம் நமக்கு அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருளாகும். நீரின்றி அமையாது உலகம் என்று ஒரு சொல்லாடல் இருக்கிறது. அதுபோல ஒரு திருக்குறளும் இருக்கிறது. உழுதுண்டு வாழ்வரே வாழ்வர், ஏனையோர் தொழுதுண்டு பின் செல்பவர். இந்த குறளை அடிக்கடி நான் குறிப்பிடுவது வழக்கம். ஏனென்றால் அது உழவு தொழில்தான். எனவே நண்பர்களே, இது ஒரு நீள் பதிவு தான், 7 நிமிடம் கலந்து இருக்கிறது. அதை முழுவதும் நீங்கள் கேட்க வேண்டும். எப்படியெல்லாம் இந்த உழவு தொழில் உலகத்தில் நடந்தேறியது, சுமேரிய நாகரிகம், தமிழர்களுடைய நாகரிகம், கீழடி நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம், இன்னும் எத்தனையோ நாகரிகங்கள். ஏன் எகிப்தில் விவசாயம் செய்துள்ளார்கள்? ஏனென்றால் அங்கே நதி இருக்கிறது, நைல் நதி. அதை சார்ந்த இடங்களில் எல்லாம் உகாண்டா, அங்கே பயிர் தொழில் செய்கிறார்கள். அங்கே ஒரு தஞ்சாவூரை சேர்ந்த பெண்மணி இருக்கிறார், அவர்கள் சொல்வார்கள் அடிக்கடி. எனவே உழவுத் தொழிலுக்கு நம் வந்தனம் சொல்வோம், சூரியனுக்கும் நன்றி சொல்வோம் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க பராபரமே என்று சொல்லி இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.